Neeya Naana. நாங்க தான் நாய்களை வந்து விரும்புறோம். எங்களுக்கு எதிராக பேசுறவங்க அத்தனை பேருமே வந்து நாய்களை எதிர்க்கக்கூடியவங்க தான் அப்படின்ற ஒரு மனநிலையில பேசின மாதிரி காமிச்சதா அதுக்கப்புறம் வந்து வீடியோக்கள் ஒளிபரப்பப்பட்டது. அதாவது அது சம்பந்தப்பட்ட படவா Gopi அவர்களாகட்டும் சரி, இல்ல அம்மு அவர்களாகட்டும் சரி.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க. அதுக்கப்புறமா அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க. அதுங்க ஏதாவது ஷிட் போச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ஆள் வைக்க சொல்லுங்க.
ஏதோ ஒரு நாய்க்கே உங்களுக்கு இவ்வளோ அக்கௌண்டபிலிட்டி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, என் சொந்த பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லையா?
புரியுதுங்களா? அதனால கடவுளால் படைக்கப்பட்ட நாய் அப்படின்னு இல்லை, கடவுளே தான் நம்ம கூட இருந்துகிட்டு இருக்கார். தெருவில் தான் அந்த கடவுளை நம்ம தெருவுல எல்லாம் ஓட விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து நாயை வழிபடுற சமூகத்தில் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு இல்லை. எகிப்தில் வரைக்கும் நாயை வச்சு தான் அரசனையும் அங்கே வந்து எல்லா இடத்துலையும் விஜய் முகத்தை வச்சு அரசியல் பண்ணுறோங்கிறது எகிப்தில் நடக்கலை. எல்லா இடத்துலையுமே நாய் முகத்தை வச்சு தான்.
சார், நீங்க நாயோட மனுஷங்களை கம்பேர் பண்ணாதீங்க.
கொடுத்துருக்கீங்க.
ஒரு குழந்தை வந்து இறந்து போயிருக்கு சார். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தைய வந்து கவ்விட்டு போயிருக்கு. வயதானவங்களை கடிச்சு கொதறி இருக்கு.
ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறதுக்காக ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையே ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது எந்த விதத்துலையும் நியாயம்? நாயா மனிதர்களா அப்படின்னு பார்க்குறப்ப மனிதர்களை விட நாய் தான் Better. ஏன்னா நாமெல்லாம் குரங்குலேருந்து வந்திருக்கோம். குரங்கா நாயான்னு பார்த்தா நாய் Better.
டேய் அசோகே, என் மூஞ்சில ஒருத்தன் நலங்கு வச்சிட்டான், உடனே நீ கிளம்பி வா.
வர வழியில ஒரு நாய் குறுக்க வந்துடுச்சு. எனக்கு ஒன்றும் ஆகல, நாய்க்கு தான் வாய் மூக்கு காதுலாம் ரத்தமா ஊத்தின்னு இருக்குது.
நாய்க்கறி ரொம்ப மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டுன்னு இல்லை, மெடிசன் ஃபுட் நாய்க்கறி. சைனாக்காரன் நாய்க்கறியை சாப்பிட்றான். தலையை தூக்கி விட்டு எறிஞ்சிடணும், தலையை தூக்கி புதைச்சிடணும். பட் அதோட மீதி பாகங்களை நம்ம சாப்பிட்லாம். நாயோட இது நாய்க்கறியோட ஸ்பெஷல் வந்து ஆண் நாயை சாப்பிட்டா ஆண்மை குறைவு கிடையாது.
பேர்ல கேஸ் போட்டுற போறாங்க சார். பேர்ல.
ஐயோ, என்னத்தங்க கேஸ்? அப்புறம் ஏன் மாடை வெட்டுறாங்க, நாயை இது ஆடை வெட்டுறாங்க, கோழியை வெட்டுறாங்க? அதை வெட்டினா சரியா? அப்ப நாயை வெட்டக்கூடாதா?
நீயா நானால Talk Show ல நாயை நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றதையும் தாண்டி நீங்க நாயை கொன்னு தயவுசெய்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசுறீங்க.
தெரு ஃபுல்லா நாய் இருக்கு. எல்லாருமே டாக் லவர் ஆயிட்டானுங்க. எல்லாம் ஊரெங்கும் நாய் தான். மனுஷன் இப்ப நான் என்ன சொல்றது, ஊர்ல இப்ப ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல போய் பார்த்தோம்னா அப்படியே மண்டையா தெரியுதுன்னு போக நாயா தெரியுது. நாய் மாதிரியே ஒரு 3 பெண்கள் குலைத்து காட்டினார்கள். ப்ளூ கிராஸ்ல வந்து நாய்களை போய் சேர்க்கணும்னு. அது மாதிரி டாக் லவர்ஸ் எல்லாத்தையுமே ப்ளூ கிராஸ்ல சேர்த்து அவங்கள ஒரு காம்பவுண்டுக்குள்ளார கட்டமைச்சு அங்க வச்சுட்டோம்னா பி சேஃப், நாடு சேஃப், நாட்டு மக்கள் சேஃப். இந்த ஆட்சியில அதுக்கான விடிவே கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு எங்க தலைவன் விஜய் வருவாப்ல. விஜய் வந்து நாய்க்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவாப்ல. ஆமா, ஏன்னா அவர் வந்து த்ரிஷா விட்டு நாயை எப்படி கொஞ்சினாரு எல்லாருக்கும் தெரியும்.
இன்னைக்கு நம்மளோட Director Nadhakumar தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இல்லை
சார். ஓகே. இப்போ இந்த 2 நாளைக்கு முன்னாடி இந்த Talk Show பார்த்துருப்போம். இப்போ எல்லா இடத்துலையும் அதுதான் பேசப்படுற ஒரு பொருளா இருக்கு, நீயா நானா. முக்கியமா வந்து இப்போ வந்து நாங்க தான் நாய்களை வந்து விரும்புகிறோம், எங்களுக்கு எதிராக பேசுறவங்க அத்தனை பேருமே வந்து நாய்களை எதிர்க்கக்கூடியவங்க தான் அப்படின்ற ஒரு மனநிலையில பேசின மாதிரி காமிச்சதா அதுக்கப்புறம் வந்து வீடியோக்கள் ஒளிபரப்பப்பட்டது. அதாவது அதை சம்பந்தப்பட்ட படவா Gopi அவர்களாகட்டும் சரி, இல்லை அம்மு அவர்களாகட்டும் சரி, நாங்க அப்படி மீன் பண்ணவே இல்லை. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி தப்பா எங்களை சித்தரிச்சு காமிச்சிருக்காங்க. 8 மணி நேரம் ஒரு ஷோவை 45 நிமிஷம் எடிட் பண்ணி நீங்க என்ன இப்படி காமிச்சிருக்கீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது சார். ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து என்ன சொல்கிறது, நாயை பற்றி நாய்கள் நாயை பற்றி மனிதர்கள் பேசியிருக்காங்களே அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் பேசாத பல பக்கங்கள் இருக்குது. அதை ஏன் அவங்களாம் பேசலை, அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கலாம் எனக்கு தெரியல. நாய் வந்து நம்ம ஊரில் வந்து பைரவா அப்படிங்கிற கடவுள், நாயை நம்ம கடவுளாக கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
புரியுதுங்களா? கடவுள் சில நேரத்தில் நல்லது மட்டுமே நமக்கு நடத்துறதில்ல, கடவுள் கெட்டதையும் கொடுக்குறான். இங்கே கெட்டு போய் நிறையா கேவலமான விஷயங்கள் நடக்குதுன்னா அதுவும் கடவுளோட செயலாக நம்ம எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அதனால் கடவுளால் படைக்கப்பட்ட நாய் அப்படின்னு இல்லை, கடவுளே தான் நம்ம கூட இருந்துக்கிட்டு இருக்கார்.
ம்.
தெருவுலலாம் அந்த கடவுளை நம்ம தெருவுலலாம் ஓட விட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். ஆமாம், புரியுதுங்களா? இல்லைங்க, கடவுள் நீங்கள் ஊர்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஐயனார் சிலை இருக்கும். ஐயனார் சிலைக்கு கீழே ஐயனார் வந்து குதிரையில் உட்காந்துருப்பார். குதிரை கீழே நாய் தான் இருக்கும். ஊரோட காவல் தெய்வங்கள் நாய். நாய்கள் வந்து ஒவ்வொரு ஊரோட கிராமங்களோட காவல் தெய்வங்கள்.
என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்ல வரீங்க?
தெய்வங்களுக்கான மரியாதை இருக்கு இல்லையா? அதை மனிதர்கள் எந்த அளவுக்கு வச்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தெரியுதுல்ல? ஆமாம். அதாவது இங்கே என்ன நடக்குதுன்னா, கடவுளை மனுஷன் கல்லை கடவுளாக கூட பார்க்கல. ஆனால் இங்கே இருக்கிற மனுஷனை கடவுளாக பார்க்குறான். அதுதான் இங்கே நடக்கிற நடைமுறைகள் எல்லாமே.
ம். ம்.
நம்ம வந்து நாயை வழிபடுற சமூகத்தில் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு இல்லை. எகிப்தில் வரைக்கும் நாயை வச்சு தான் அரசனையும் அங்கே வந்து நம்ம எல்லா இடத்துலையும் விஜய் முகத்தை வச்சு அரசியல் பண்ணுறோங்கிறது எகிப்தில் நடக்கலை. எல்லா இடத்துலையுமே நாய் முகத்தை வச்சு தான் அரசியல் பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். இல்லாட்டினா எல்லாத்துலேயும் எகிப்துனா நாயை வச்சு தானே மனுஷன் இருக்கான் அப்படிங்கிறது மாதிரி தானே அப்படியெல்லாம் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, யாருமே பேசாத விஷயம் பக்கம் அப்படிங்கிறது என்னென்னா, நிறைய இடத்துல நாயை அப்யூஸ் பண்ணுற விஷயங்கள் நடக்குது நிறைய இடத்துல. இது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
அந்த நாயை அப்யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு குடிகாரன் மத்தியில் நாயை அப்யூஸ் பண்ணி நடத்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்குது. அந்த அப்யூஸ் பண்ணப்பட்ட நாய் என்னை இப்படி அப்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு அது எங்கேயாவது வாய் திறந்து வாயில்லாத ஜீவன்கள் அது எங்கேயாவது போய் சொல்லுதா? எதையாவது நடத்த முடியுதா? சரி, அதுக்கான சட்டம் போட்டு அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அந்த நாயை அப்யூஸ் பண்ணவனுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க?
சார், நீங்க நாயோட மனுஷங்களை கம்பேர் பண்ணாதீங்க. ஒரு குழந்தை வந்து இறந்து போயிருக்கு சார். இந்த மாதிரி வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தைய வந்து கவ்விட்டு போயிருக்கு. வயதானவங்களை கடிச்சு கொதறி இருக்கு. அதே Talk Show ல ஒருத்தர் சொன்னாரு, என்னோட ஒரு பையன், என் 6 வயசு பையன் என் கண்ணு முன்னாடி இறந்து போனான். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எவ்வளவு பாதிக்கப்படுற ஒரு பாதிச்சது தானே சார் இது. அந்த இழப்பெல்லாம் நம்மளால எப்படி சார் ஈடுகட்ட முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபார் ஆக்சிடெண்ட், இது எல்லாமே பிளான் பண்ணி நடக்கலை. நீங்கள் ஆக்சிடெண்ட்டை வந்து இப்போ ட்ரெயின் விபத்து நடந்தது, எல்லா நேரத்துலையும் ட்ரெயின் விழுந்துட்டு இருக்குன்னு எவனும் ட்ரெயினில் ஏறாமல் இருக்கிறோமா? புரியுதுங்களா? ட்ரெயின் விபத்துங்கிறது நடக்கலாம்.
ம்.
அது எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்னு யாரையும் பிளான் பண்ணியெல்லாம் நடத்தலை. ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறதுக்காக ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தையே ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது எந்த விதத்துலையும் நியாயம்?
கரெக்ட். அதை ஒதுக்கி வைக்கணும்ன்றது இப்ப யாருமே சொல்லல சார்.
ம்.
இப்போ அவரே பாதிக்கப்பட்ட அவரே என்ன சொல்றாரு, நான் நாயை கொல்லுங்க அப்படின்றத சொல்லல. ஆனா இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணுங்க, என்ன மாதிரி யாரும் இழக்கக்கூடாதுன்ற அந்த ஒரு பதிவை தானே சார் எல்லாருமே வைக்கிறாங்க.
நமக்கு நாயா மனிதர்களா அப்படின்னு பார்க்குறப்ப நாய் மனிதர்களை விட நாய் தான் Better. ஏன்னா நாமெல்லாம் குரங்குலேருந்து வந்திருக்கோம். குரங்கா நாயான்னு பார்த்தா நாய் Better. நாமெல்லாம் குரங்கு, குரங்குக்கு நாய்க்கும் நிப்பாட்டி பார்த்தோம்னா எது Better?
ம்.
எது விசுவாசம்? குரங்கு விசுவாசமா நாய் விசுவாசமா?
இப்ப யாருமே இங்க நாயை கொல்லணும்னு சொல்லலையே, அதுதானே இப்ப எல்லாரோட பாயிண்ட்டுமா இருக்கு.
நாயை கொல்ல அப்புறம் எதுக்கு இந்த விவாதம் நடத்துனாங்க? விவாதத்தில் ஒரு சாரர் வந்து ஏன் இது பண்ணாங்க? இன்றைக்கி நாடே வந்து இந்த நாயை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், விஜய் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். ஆமாம், போன வாரம் ஃபுல்லாக விஜய், இப்போ நாயை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். விஜயும் நானும் ஒரே போன வாரம் விஜய் ட்ரெண்டிங், இந்த வாரம் நாய் ட்ரெண்டிங். அந்த மக்களாகிய நாம் எப்படி இருக்குன்னா, விஜயும் அதே இடத்துல தான் வச்சுருக்கோம், நாயையும் அதே இடத்துல தான் வச்சுருக்கோம். புரியுதுங்களா? இப்போ அடுத்தாப்புல வேற ஒன்று வரும். ஹிந்திக்கு
இது இயல்பு தானே சார், இது இயல்பு தானே.
ம்
இது நீங்க வந்து இதை தனியா சொல்லணுன்றது அவசியம் இல்ல. ஏதாவது ஒரு விஷயம் வந்தா இங்க அதை மறந்துட்டு நம்ம அடுத்து என்ன விஷயம்ன்றதை ஃபோக்கஸ் பண்றதுன்றது ஒரு இயல்பான விஷயம்.
அதைத்தான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்கிறேன்.
அது இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு. அது இப்ப யாரும் எதுவும் சொல்லல.
இந்த வாரம் வந்து நாயை பற்றி நாயோட விஷயத்துக்கு போயிட்டுருக்குது. அடுத்த வாரம் வந்து இது திருவள்ளூரில் ஹிந்திக்காரங்க போலீஸ்காரங்களை அடித்து துரத்தின சம்பவங்கள் அப்படின்னு ஒன்று ட்ரெண்டிங் ஆகும்.
<coughs>
அதை பற்றி பேசிக்கிட்டு இருப்போம்.
என்ன சார் சொல்றீங்க?
வடமாநில தலைவர்கள் தமிழ்நாட்டில் ஆக்கிரமிப்பு பண்ணி எந்த அளவுக்கு சண்டைகள் சச்சரவுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போலீஸ்காரங்கள் எந்த அளவுக்கு தாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்து அடுத்த வர வாரத்தில் நியூஸ் சீரியஸா அடுத்து
அதை பத்தி விஷயம் சொல்லுங்க சார்.
அப்படியெல்லாம் வரும் அடுத்தடுத்தது. அதாவது புரியுதுங்களா?
சோ எதுவுமே அப்ப நீங்க வந்து ஒரு இல்ல சார், இல்ல சார், சார் ஒரு விஷயம் சார்.
எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையே நிரந்தரம் இல்லைங்க. நாயே நிரந்தரம் இல்லை, நாமளும் நிரந்தரம் இல்லை.
இல்ல சார், இப்போ நீங்க வந்து கற்பனையா நீங்க வந்து நியூஸ் ரீடரையும் தாண்டி நீங்க நியூஸ் சொல்லிட்டு இருக்கீங்க.
நியூஸ் ரீடரையும் தாண்டி நியூஸ் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச நியூஸை நான் சொல்கிறேன்.
சரி, அந்த விஷயத்தை பத்தி எலாபரேட்டாவது பண்ணுங்க.
எலாபரேட்டாக பண்ணுற அளவுக்கு அது இன்னும் எலாபரேட்டாக எனக்கே தெரியலையே.
அப்ப எதுக்கு நீங்க அப்போ நம்ம வந்து ஒரு சேனல்ல உட்காந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பேசணும், பேசக்கூடாது.
எலாபரேட்டாக பண்ண
ஏன்னா இதையும் பாக்குறாங்கல்ல மக்கள்.
ஓகேங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பெஸ்ட்டு நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ எப்படி அதாவது நாய்க்கறி ரொம்ப மனிதனுக்கு ரொம்ப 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 இது என்ன சொல்கிறது, ஹெல்த்தி ஃபுட்டுன்னு இல்லை, மெடிசன் ஃபுட் நாய்க்கறி. சைனாக்காரன் நாய்க்கறியை சாப்பிட்றான், புரியுதுங்களா? இங்கே இருக்கிற மணிப்பூரில் சாப்பிட்றாங்க நாய்க்கறியை, மனிதர்கள் சாப்பிட்றாங்க மணிப்பூரில். நாயோட தலையை தான் வெட்டி சாப்பிடக்கூடாது. தலையை தூக்கி விட்டு எறிஞ்சிடணும், தலையை தூக்கி புதைச்சிடணும். பட் அதோட மீதி பாகங்களை நம்ம சாப்பிட்லாம். நாயோட இது நாய்க்கறியோட ஸ்பெஷல் வந்து ஆண் நாயை சாப்பிட்டா ஆண்மை குறைவு கிடையாது. ஆமாம், பெண் வந்து ஒரு பெண் நாயை சாப்பிட்றப்ப மலட்டுத்தன்மை ஏற்படாது. இது வந்து சயின்டிஃபிக் ஏஐகிட்ட நீங்கள் கேளுங்க. நான் கேட்குற இதே கொஸ்டின் ஏஐகிட்ட கேளுங்க, ஏஐ இதுக்கு ஆன்சர் கொடுக்குது. இப்படி இருக்கா அப்படின்னு கேளுங்க. ஆமாம், இந்த இது இருக்குது. ஏன் நாயை சாப்பிட மாட்டேங்கிறோம்? ஏன் நாயை சாப்பிட்றோம்? ஏன் நாய், அதாவது ஆடு பாவம் கிடையாதா? மாடு பாவம் கிடையாதா? பன்னி பாவம் கிடையாதா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க, கோழி பாவம் கிடையாதா? கோழி அங்கே உங்களுக்கு வந்து என்னத்தை கடிச்சிச்சு, என்ன இருந்துச்சு? அது மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த நாயை சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை? நாயை வெட்டி சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை? சாப்பிட்லாமே, நல்லா தானே இருக்குது அந்த டேஸ்ட்டு. அதாவது நல்ல சமையல்காரன் மிக மிக சரியாக ஒரு சமையல்காரன் சமைச்சான்னா நாய்க்கறி நம்ம சாப்பிட்லாமா?
ஏ ஒரு என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
சாப்பிடுவா? இப்போ பீஃப் ஃப்ரைட் ரைஸ்னு கேட்குறோம், அது மாதிரி டாக் ஃப்ரைட் ரைஸ்னு கொடுங்கன்னு ஒரு கேட்கறதுல என்ன தப்புங்கிறேன். மட்டன் ஃப்ரைட் ரைஸ் கொடுங்கங்கிறோம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கொடுங்கங்கிறோம்.
இல்ல எனக்கு புரியல. இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? இப்ப என்ன நாயை வெட்டி இப்ப எல்லாரும் கொண்டு சாப்பிட ஆரம்பிங்கன்னு இப்ப ஏதாவது ப்ரமோஷன் கொடுக்குறீங்களா?
சாப்பிட ஆரம்பித்தோம்னா வந்து எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, இப்போ இவங்களுக்கு தீர்வு இருக்கு இல்லையா? இந்த தீர்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளிங்கிறது வந்து அதோட என்ன சொல்கிறதுனா, ஒரு விஷயம், ஒரு வயல் இருக்குது, புரியுதுங்களா? வயலில் எலி
உங்க பேர்ல கேஸ் போட்டுற போறாங்க சார் பேட்டானா.
ஐயோ என்னத்தங்க கேஸ்? அப்புறம் ஏன் மாடை வெட்டுறாங்க, நாயை இது ஆடை வெட்டுறாங்க, கோழியை வெட்டுறாங்க? அதை வெட்டினா சரியா? அப்போ நாயை வெட்டக்கூடாதா? புரியல. எந்த விதத்தில் நீங்க நாயும் ஆடும் ஒன்று தானே? நாய் வேற ஆடு வேற தனித்தனியா? புரியல எனக்கு.
இங்க சாப்பிடுறதுக்குன்றது நான்வெஜ் சாப்பிடுறதுக்குன்னு ஒரு மரபு இருக்குல்ல.
ஏங்க நாயை அபியூஸ் பண்றவனை விட்டுவிட்டு நீங்க என்னகிட்ட நாயை பத்தி பேசிட்டு இருக்கிறவன்ட்ட நான் அபியூஸ் பண்றவனை கண்டுபிடிச்சி அதை கோர்ட்டில் இது பண்ணுங்கடா. நான் பார்த்துருக்கேன், நாய் கத்துச்சுன்னு போய் பார்க்குறப்ப ஒருத்தன் அபியூஸ் பண்ணிட்டு இருக்கான். அந்த கம்யூனிட்டி அடிச்சு நான் துரத்தி விட்டேன். இதை நான் பார்த்ததுனால பேசிட்டு இருக்கேன். ஆமாம், குடி போதையில பண்ணியிருக்கான். என்ன பண்ண சொல்றீங்க? இதை நான் பார்த்தவன். நாய் மனிதர்கள்ட்ட எந்த அளவுக்கு பாடுபடுதுங்கிறது ஒரு பக்கத்து இல்லை. அப்படி இருக்கிற நாயை நம்ம ஏன் சாப்பிடாம இருக்கோம்? நான் ஆடை சாப்பிட்றோம்ல, மாட்டை சாப்பிட்றோம்ல, ஏன் சாப்பிடாம இருக்கோம்?
ஏன் சாப்பிடாம இருக்கோம்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அதைத்தான் சொல்றேன். அந்த நாயை சாப்பிடணுங்கிற பிஸ்னஸ்குள்ளார எவனுமே கொண்டு வர மாட்டேங்கிறான்.
நாய் சாப்பிடலாம், நாய் நல்ல ஃபுட்டு. உங்களுக்கு வந்து ஆண்மை விருத்திக்கு ஆண் நாய் இருக்குதுங்கிறான், பெண்மையோட மலட்டுத்தன்மைக்கு ஆண் இது நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்கிறான். 80 வயசுலயும் ஒரு பொம்பளை வந்து குழந்தை பெற்றுக்கலாம்.
சார், நீயா நானால Talk Show ல நாயை நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றதையும் தாண்டி நீங்க நாயை கொன்னு தயவுசெய்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுங்க, அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு பேசுறீங்கல்ல, இது வேற லெவல் சார்.
ஏங்க ஒரு விஷயங்க, ஒரு விஷயம், கடவுள் பைரவா கடவுள், நாய்ங்கிறது கடவுள். அதே கடவுளோட ஸ்லோகத்துல தான் கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. புரியுதுங்களா? பாவம் தான். ஆனா பாவம் எது வரைக்கும் பாவம்? பாவங்கிறது திங்கிறது வரைக்கும். தின்னு உள்ளார போச்சுன்னா பாவம் சரியாயிடுச்சு. ஆமா, அதாவது பரிகாரம் என்ன? ஒரு பாவத்தின் பரிகாரம் என்ன? முடிச்சிட்டா செரிச்சிட்டா எல்லாம் சரிங்க. ஆமா, நான் என்ன சொல்றேன்னா Better வே, நாய் சாப்பிடுங்க, நல்லா இருங்க. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கும்.
சார் என்ன சார் இது? எனக்கு இது வந்து எங்க பேர்ல, எங்க சேனல் பேர்ல நீங்க கேஸ் கொடுத்துருவீங்க போல இருக்கு, அந்த மாதிரி பேசுறீங்களே இப்போ நீங்க.
இல்லைங்க, இது எந்த விதத்துல கேஸு புரியல, எப்படி கேஸுங்கிறீங்க?
இல்ல இப்போ நான் இப்போ உங்ககிட்ட இந்த டாபிக் பேசுறதுக்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீயா நானால இந்த மாதிரியான ஒரு விஷயம், அதாவது என்ன டாக் லவர்ஸ் வித் டாக் ஹேட்டர்ஸ்ன்ற மாதிரியே ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க.
நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன்.
சோ அதுக்கு வேற எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இதுக்கு எந்த மாதிரியான ஒரு தீர்வு காண நல்லா இருக்கும் அப்படின்றத கேட்கும் போது இதெல்லாம் தீர்வே கிடையாது, டாக வெட்டி தயவுசெய்து சாப்பிட்டுருங்கன்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு தீர்வு சார்?
இல்லைங்க, இது தீர்வே கிடையாது. ஒரு விஷயம் நான் சொல்ல வர்றதே நீங்க, அதாவது ஒரு விஷயம்
டாகை ப்ரொடெக்ட் பண்றதுன்றது ஒரு இனம் சார், அது ஒரு
நான் சொல்றது என்னன்னா, ஒரு வயல் இருக்கு, வயல்ல பயிர் நடுறோம், நெற்கதிர்கள் நடுறோம். நெல்லை வந்து கொறிச்சு சாப்பிடுதுன்னு சொல்லி எலி வருது. எலியை பிடிக்கிறதுக்கு பாம்பு வளர்க்குறோம், சரிங்களா? பாம்பு அதிகமாயிருச்சு. இப்போ என்ன பண்ணணும்? பாம்பு அதிகமான என்ன பண்ணணும்? எலியை சாப்பிட்றதுக்கு தான் பாம்பு கண்டுபிடிச்சான், புரியுதுங்களா? பாம்பு கொண்டு வந்து உள்ளார
கண்டெல்லாம் பிடிக்கல, அது வந்து ஒரு சர்க்கிள் சார்.
அதை கொண்டு வந்து ஏன் வளர்த்து உள்ளார விட்டோம்?
அது
எலியை காலி பண்ணுங்கிறதுக்காக. இப்போ ஒரு விஷயம், இப்போ நாய் எல்லாம் பெருகிருச்சு, தெரு ஃபுல்லாக நாய் இருக்கு, எல்லாருமே டாக் லவர் ஆயிட்டானுங்க, எல்லாம் ஊரெங்கும் நாய் தான். மனுஷன் இப்போ நான் என்ன சொல்றது, ஊர்ல இப்போ ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல போய் பார்த்தோம்னா அப்படியே மண்டையா தெரியுதுன்னு போக நாயா தெரியுது. ஆமா, எல்லாரும் சரி. நான் ஒரு விஷயம் ரொம்ப முன்னிப்பாக வேணும். அந்த ஷோ நீங்க நல்லா பார்த்தீங்களா? நாய் மாதிரியே ஒரு 3 பெண்கள் குலைத்து காட்டினார்கள். நான் அச்சு அசல் அப்படியே நாய் மாதிரி. அவங்க நாய் மாதிரி மிமிக்ரி பண்றாங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது. அவங்கள வந்து நாய் கடிச்சு நாயோட வைரஸ் அட்டாக்ல அவங்க வந்து தங்களை நாயாவே மாறி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்லாட்டினா அந்த ஒலி, அந்த நாய் எழுப்புற ஒலி வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருந்தது. அவங்க எழுப்புறது எப்பட்றா ஒரு மனுஷனால இவ்வளவு அக்யூரேட்டா ஒரு மிமிக்ரி.
சார் ஒரு நிமிஷம் சார், நாய் கடிச்சா உங்களுக்கு ரேபிஸ் வந்துரும் சார்.
அதைத்தான் வந்திருக்கு. வந்து உக்காந்தவங்க தான் அங்க பேசிக்கிட்டு இருந்தது.
அவங்க வந்து உட்காந்து ரேபே இதாக பேசுனாங்க இல்லையா, டாக் லவர்ஸ்னு பேசுனாங்க இல்லையா, அவங்க கத்துனாங்க இல்லையா, நாய் குலைச்சது மாதிரிலாம் கத்துனாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த வைரஸ் இருக்குது, அது மற்றவங்க மேலே பழகிடக்கூடாது. முதல்ல வந்து டாக் லவர்ஸ்லேருந்தே நம்ம ஒதுங்கி இருக்கணும். அதுவே ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக அவங்க எல்லாரையுமே வந்து ஒரு என்ன சொல்றது, ரெட் கிராஸில் சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க இல்லையா, ப்ளூ கிராஸில் வந்து நாய்களை போய் சேர்க்கணும்னு. அது மாதிரி டாக் லவர்ஸ் எல்லாத்தையுமே ப்ளூ கிராஸில் சேர்த்து அவங்கள ஒரு காம்பவுண்டுக்குள்ளார கட்டமைச்சு அங்கே வச்சிட்டோம்னா பி சேஃப், நாடு சேஃப், நாட்டு மக்கள் சேஃப். சீரியஸா ஏங்க எதிர்காலம் குறித்து யோசிக்கணுங்க.
எனக்கு என்ன கேள்வி கேட்கறதுனே இப்ப எனக்கு புரியவே இல்லை சார்.
உண்மையிலேயே நான் சொல்றேன், இந்த ஆட்சியில அதுக்கான விடிவே கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு எங்க தலைவன் விஜய் வருவாப்ல, விஜய் வந்து நாய்க்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவாப்ல. ஆமா, ஏன்னா அவர் வந்து த்ரிஷா விட்டு நாயை எப்படி கொஞ்சினாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் நாயை கட்டி பிடிச்சாருன்னா விடவே மாட்டார். எங்கால மட்டும்தான் இந்த நாய்க்கு வந்து ஒரு ஒரு இந்த தமிழ்நாட்டிலே ஒரு தீர்வு கிடைக்கும்.
இப்போ எனக்கு உண்மையாவே என்ன பேசுறது, இப்ப என்ன கேள்வி கேட்கறதுன்றது எனக்கு நிஜமாவே புரியல சார். நீங்களே முடிச்சிடுங்கன்ற நான்.
அதாவது பைரவா வாழ்க.